பஞ்சபூதங்களில் நிலமாக சிவபெருமான் அருள் புரியும் தலம் kanchipuram அருள்மிகு ஏகாம்பரநாதர் அல்லது ekambareswarar kovil ஆகும். வம்பராச்சில கன்னமிடும் சமயத்து கத்து திரையாளர் வன்கலாத்திரள் தன்னையகன்று மனத்தேற்பற்ற அருளாலே தம்பராக்கர நின்னையுணர் உருகீர் போர் பத்ம கழல் சேர்வார் தங்குழாத்தினில் என்னையும் அன்போடு வைக்க சற்று கருதாதோ வெம்பராக்கர மின்னையில் கொண்டோர் வேர்ப்பு போட்டு படமாசூர் வென்ற பார்த்திப பன்னிரு தின்புய வேட்சி சித்திர திருமார்பா கம்பராய் பனிமல்ல புயம் பெருகைக்கு கற்பு தவறாதே கம்பையாற்றினில் அன்னை தவம் புரி கச்சி சோக்க பெருமாளே தம்பராக்கர நின்னையுணன் உருகீர் போர் பத்ம கழல் சேர்வார் தங்குழாத்தினில் என்னையும் அன்போடு வைக்க சற்று கருதாதோ கம்பையாற்றினில் அன்னை தவம் புரி கச்சி சோக்க பெருமாளே. பஞ்சபூத தலங்களில் முதன்மையான இத்தலம் மணல் நிலம் தலமாகும். கருவறையில் சுவாமி மணல் லிங்கமாகவே இருக்கிறார். இவரது மேனியில் அம்பாள் கட்டியணைத்த தடம் தற்போதும் இருக்கிறது. இவருக்கு புனுகு மற்றும் வாசனை பொருட்கள் பூசி வெள்ளிக்கவசம் சாத்தி வழிபடுகின்றனர். அபிஷேகங்கள் ஆவுடையாருக்கே நடக்கிறது. சிவன் இத்தலத்தில் அம்பாளுக்கு அருள் புரிவதற்காக கங்கையையும் ஆலகால விஷத்தின் உஷ்ணத்தால் கருப்பு நிறமாக மாறிய மகாவிஷ்ணுவை குணப்படுத்த தலையை அலங்கரிக்கும் பிறைச்சந்திரனையும் பயன்படுத்தி இருக்கிறார். தன் திருமுடியில் இருக்கும் கங்கை சந்திரன் இருவருக்கும் சிவன் இத்தலத்தில் பணி கொடுத்திருப்பது சிறப்பானது. தை மாத ரத சப்தமி தினத்தில் லிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழுகிறது. இந்நாளில் சுவாமியை தரிசனம் செய்தால் பாவம் தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. தலைவலையத்து தரம் பெரும் பல புலவர் மதிக்க சிகண்டி குன்றெறி தருமையில் சேச்சை புயங்கயங் குறவஞ்சி யோடு தமனிய மூத்து சதங்கை கிண்கிணி தழுவிய சேக்க சிவந்த பங்கைய சரணமும் வைத்து பெரும் பிரபந்தம் விளம்பு கால புலவனென தத்துவம் தரம் தெரி தலைவனென தக்கரம் செய்யுங்குண புருஷனென பொற்பதம் தரும் ஜனனம் பெறாதோ பொறையென பொய் பிரபஞ்சமஞ்சிய துறவனென திக்கியம்புகின்றது புதுமையல சிற்பரம் பொருந்து கை தந்திடாதோ. ஓ ஓ குலசையிலத்து பிறந்த பெண் கொடி உலகடைய பெற்ற உந்தியந்தனி குறைவர முப்பத்திரண்டரம் புரிகின்ற பேதை குணதரி சக்கர பிரசண்ட சங்கரி கணபணரத்ன புயங்க கங்கணி குவடு குனித்து புறம் சூடும் சினவஞ்சி நீலி கலப விசித்திர சிகண்டி சுந்தரி கடிய விடத்தை பொதிந்த சுந்தரி கருணை விழி கற்பகம் திகம்பரி எங்களா ஆயி கருதிய பக்த கிரங்கு அம்பிகை சுருதி துதிக்க படும் திரியம்பகி கவுரி திருக்கோள் அமர்ந்த இந்திர தம்பிரானே. ஏ ஏ புலவனென தத்துவம் தரம் தெரி தலைவனென தக்கனோ செய்யுங்குண புருஷனென பொற்பதம் தரும் ஜனனம் பெறா ஆதோ பொறையென பொய் பிரபஞ்சமஞ்சிய துறவனென திக்கியம்புகின்றது புதுமையல சிற்பரம் பொருந்து கை தந்திடாதோ. ஓ ஓ அறிவிலா பித்தர் ஒன்ற அடிதொழா கேட்டவஞ்ச அசடர் பேய் கத்தர் நன்றி அறியாத அவலர் மேற் சொற்கள் கொண்டு கவிகளாக்கி புகழ்ந்து அவரை வாழ்த்தி திருந்து பொருள் தேடி சிறிது கூட்டி கொணர்ந்து தெருவுலாத்தி திருந்து தெரிவை பார்க்கு சொரிந்து அவமேயா திரியுமார்க்கத்து நின்று அதனை மாற்றி பரிந்து தெளிய மோட்சத்தை என்று அருள்வாயே. இறைவர் மாற்றற்ற செம்பொன் வடிவம் வேற்று பிரிந்து இடப மேற்கச் சிவந்த உமையாள் தன் இருளை நீக்கத்த வஞ்ச அருள நோக்கி குழைந்த இறைவர் கேட்கத்த கொஞ்ச உடையோனே. குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் போக்கு நின்று குருவியோட்டி திரிந்த தவமானை குணமதாக்கி சிறந்த வடிவு காட்டி புணர்ந்த குமர கோட்டத்தமர்ந்த பெருமாளே தெளிய மோக்ஷத்தை என்று அருள்வாயே. ஏகாம்பரேஸ்வரர் கருவறைக்கு பின்புறம் பிரகாரத்தில் மாமரம் ஒன்று உள்ளது. இம்மரத்தின் அடியில் சிவன் அம்பாளுடன் அமர்ந்த கோலத்தில் சோமாஸ்கந்த வடிவில் இருக்கிறார். அம்பாள் நாணத்துடன் தலை கவிழ்ந்தபடி சிவனை நோக்கி திரும்பி இருக்கிறாள். அம்பாள் தவம் செய்தபோது சிவன் இம்மரத்தின் கீழ்தான் காட்சி தந்து மணம் முடித்தாராம். இம்மரத்தின் பெயராலேயே சுவாமி ஏகாம்பரேஸ்வரர், ஏகம் ஒரு ஆம்ரம் மரம் எனப்படுகிறார். இதனை வேத மாமரம் என்றும் அழைப்பர். நான்கு வேதங்களை நான்கு கிளைகளாக கொண்ட இத்தெய்வீக மாமரம் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு ஆகிய நால்வகை சுவைகளை கொண்ட கனிகளை தருகிறது. மக்கட்பேறு இல்லாதவர்கள் இம்மாமரத்தின் கனியை புசித்தால் புத்திரபாக்கியம் கிடைக்கிறது. அற்றை கீரை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ வேற்றி கதிர்வேலா வேற்பை தொலை சீலா கற்றுணர் போதா கச்சி பெருமாளே. அற்றை கீரை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ கச்சி பெருமாளே. கைலாயத்தில் பார்வதி தேவிக்கு தொண்டு செய்த அநிந்திதை பூலோகத்தில் ஞாயிறு என்னும் தலத்தில் சங்கிலியார் என்ற பெயரில் பிறந்து சிவபணி செய்து கொண்டிருந்தாள். சிவதல யாத்திரை சென்ற சுந்தரர் இத்தலத்திற்கு வந்தபோது சங்கிலியாரை இரண்டாவது மனைவியாக மணந்து கொண்டார். திருமணத்தின் போது அவரை விட்டு பிரிந்து செல்ல மாட்டேன் என்று மகிழ மரத்தின் சாட்சியாக சத்தியம் செய்து கொடுத்தார். ஆனால் அவர் சத்தியத்தை மீறி திருவாரூருக்கு சென்றதால் கண் பார்வையை இழந்தார். பார்வையில்லாத நிலையிலும் சிவதல யாத்திரையை தொடர்ந்த சுந்தரருக்கு திருவெண்பாக்கத்தில் ஊன்றுகோல் கொடுத்த சிவன் இத்தலத்தில் இடது கண் மட்டும் தெரியும்படி அருள் செய்தார். எனவே இத்தலத்தில் வேண்டிக் கொண்டால் அறியாமல் செய்த தவறுக்கு மன்னிப்பு கிடைக்கும். கண் தொடர்பான நோய்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. சீச்சி மோபுற காடு நீரெழ சாடி நீ திரை கோஷம் வேறற சிவன் மூர்த்தியிற் கூடவே களி அனுபூதி சேர அற்புத கோலமாமென சூரிய புவி கேரியாடுக சீலம் வைத்தருட்டேரியேயிர் கரியாமல் பாசம் வீட்டு விட்டோடி போனது போதும் இப்படி காக்கிலேயினே பாழ்வழி கடை காமலே பிடி அடியேனை பாரடை கல கோலமாமென தபரித்து நித்தார மீதென பாதபத்மனல் போதையே தரி அருள்வாயே. தேசில் தூஷ்ட நிஷ்டூர கோதுடை சூறை வேட்டி எட்டாசையேழ் புவி தேவர் மூத்தர்கள் கேதமே தவிர்த்தருள்வோனே. சீர்படை தழற் சூலமான் மழ பணிவீத்துரு பாத நோற்புற சீர்திகள் புகழ் பாவையீன குருநாதா. காசிமோ தமிழ் கூடலேழ்மலை கோவலத்தீர்கான நான் மறு காடு போர்க்கிரி காழியார் பொரு புலி வேழூர் காள அஸ்தி அப்பால் சிராமலை தேசமோற்று முப்பூசை மேவினர் காம கட்சியில் சாலமேவு பொ பெருமாளே. பாசம் வீட்டு விட்டோடி போனது போதும் இப்படி காக்கிலேயினே பாழ்வழி கடை காமலே பிடித்தடியே நை பாரடை கல கோலமாமென தபரித்து நிதார மீதென பாதபத்மனர் போதையே தரி அருள்வாயே. நற்காம கட்சியில் சாலமேவு பொற் பெருமாளே. எனக்கு சற்றுனக்கு சற்றென கத்த தவர் கிச்சை பொருள் புற்ற டிடிக்கைக்கு குடில் மாயம் என கட்டை கிடை பட்டி டனர் சுற்றி டடக்கைக்கு பிறக்கைக்கு தலத்திற்புக்கிடியாமுன் தினை கொச்சி திற கொச்சை குரத்தத்தை தனத்தை பொற்பெற செச்சை புய தொப்பி தணிவோனே. செருக்கிச் சற்றுருக்கிச் சொற்பிரட்ட துட்டரை டப்பி திரட்டப்பி கழற் செப்ப திரள் தாராய். பனை கை கொக்கனை தட்டு பட குத்தி பட சற்ப பண துட்க கடற்றுட்க பொறும் வேலா பரப்பற்று சுருக்கற்று பதை பற்று திகை பற்று பலிப்பப்ப தரு கொப்பி தருள் வாழ்வே. கனி குத்தி கனை துற்றுற்றிட பச்சை கணப்பட்சி கிடைப்புக்கு களிப்புக்கு திரிவோனே. கலி கொப்பிற் சளி பற்று கதி கொத்திட்டெழிற் சத்தி கடற்கச்சி பதி சொக்க பெருமாளே. தினை குற்றி திற கொச்சை குரத்தத்தை தனத்தை பொற்பெற செச்சை புய தொப்பி தணிவோனே. செருக்கிச் சற்றுருக்கிச் சொற்பிரட்ட துட்டரை தப்பி திரட்டப்பி கடற் செப்ப திரள் தாராய் கடற்கச்சி பதி சொக்க பெருமாளே. மகாவிஷ்ணுவின் இதயத்தில் குடிகொண்டிருப்பவள் மகாலட்சுமி. இத்தலத்தில் பெருமாளின் நாபிக் கமலத்தில் இருந்தபடி அருளுகிறாள். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது மகாவிஷ்ணு கூர்ம, அதாவது ஆமை வடிவம் எடுத்து மத்தாக பயன்பட்ட மேருமலையை தாங்கிக் கொண்டிருந்தார். அப்போது கயிறாக உதவிய வாசுகி பாம்பு ஆலகால விஷத்தை உமிழ்ந்தது.
பாற்கடலில் கலந்த விஷம் ஆமையாக இருந்த விஷ்ணுவின் மீது பட்டது. இதனால் மகாவிஷ்ணுவின் நீலமேனி கருப்பானது. தேவர்கள் பல சிகிச்சைகளை செய்தும் பயனில்லாமல் போனது. கலங்கிய மகாவிஷ்ணு தனது உடல் பழைய நிறம் பெற வழி கூறும்படி பிரம்மாவிடம் வேண்டினார். சிவனிடம் வேண்டினால் உஷ்ணம் குறைந்து நிறம் மாறும் என ஆலோசனை கூறினார் பிரம்மா. அதன்படி மகாவிஷ்ணு சிவனை எண்ணி தவமிருந்தார். விஷ்ணுவுக்கு காட்சி தந்த சிவன் தனது தலையில் இருந்த பிறைச்சந்திரனை மகாவிஷ்ணு மீது ஒளி பரப்பும்படி பணித்தார். சந்திரனும் தன் கதிர்களை பரப்ப நீல வண்ணத்தை மீண்டும் பெற்றார். முன்னைவிட பொலிவாகவும் விளங்கினார். இந்த நிகழ்வின் அடிப்படையில் kanchipuram த்தில் ekambareswarar kovil அமைக்கப்பட்டது. இங்கே வடகிழக்கு பாகத்தில் ஈசானிய மூலை பெருமாள் சந்நிதி அமைக்கப்பட்டது. சிவாலயத்துக்குள் இருக்கும் இந்த சந்நிதி பெருமாளின் நூற்றி எட்டு திருப்பதிகளில் ஒன்றாக அங்கீகரிக்கப்பட்டது. பெருமாளின் நிறம் மாற தானும் ஒரு காரணமானதால் வருத்தம் கொண்ட வாசுகி பாம்பு அவருக்கு குடையாக நின்று பரிகாரம் தேடிக்கொண்டது. சந்திரனின் ஒளியால் இயல்பு நிறம் பெற்றதால் இத்தலத்து பெருமாளை நிலா துண்ட பெருமாள் என்று அழைக்கின்றனர். நாபிக்கமலம் பிரம்மாவிற்கு உரிய இடம் என்பதால் இவ்விடத்தில் லட்சுமியை பிரம்மாவின் அம்சத்துடன் இருப்பதாக கருதலாம். இந்த அரிய காட்சிக்கு விதியை மாற்றும் தன்மையுண்டு என்பார்கள். இத்தல விநாயகர் விகட சக்கர விநாயகர் என்ற திருநாமத்துடனும் முருகன் மாவடி கந்தர் என்ற திருநாமத்துடனும் அருள் பாலிக்கின்றனர். கருமமான பிற பர ஒரு கதி காணாதேத்து தடுமாறும் கலக காரண துர்குண சமயிகள் நானாவர்க்க கலை நூலின் வருமனே கவி கற்ப விபரித மனோபாவத்து கரிதாய மவுன பூரித சத்திய வடிவினை மாயாமர்க்கு புகழ்வாயே. தரும வீம அருச்சுண நகுல சகாதேவர்க்கு புகழாகி சமர பூமியில் விக்ரம வளை கொடு நாளோர் பத்தே இனிலாளும் குருமகீதல உட்பட உளமது கோடாமல் க்ஷத்ரியர் மாள குலவு தேர்கட அச்சுதன் மருக குமாரா கச்சி பெருமாளே. மவுன பூரித்த சத்திய வடிவினை மாயாமர்க்கு புகழ்வாயே.
கனி தரும் கோக்கு கட்செவி வேற்பும் பழனியும் தேர்க்கு சர்க்குரு வேற்பும் கதிரையும் சோர்க்குட்பட்ட திரு செந்திலும் வேலும் கனவிலும் சேப்ப தப்பும் என்னை சங்கட உடம்புக்கு தக்க அனைத்தும் களவு கொண்டேட்டு கற்பனையில் கண் சுழல்வே ஏனை. புனிதனம் பைக்கு கைத்தல ரத்னம் பழைய கங்கை கூற்ற புது மூத்தம் புவியிலன்றை கற்று எய்ப்பவர் வைப்பென்று உருகா எப்பொழுதும் வந்தி கைக்கு ஆற்ற என்னை பின் பிழையுடன் பாட்டு பத்தருள் வைக்கும் பொறைய என்றே பீசே புவதோ பொன்று உளதோ தான் முருகா. அனனியம் பெற்ற அற்றோரு பற்றும் தெளி தரும் சீத்தற்கு தெளிசே கொந்தமலை தென்கச்சி பீச்சி மல குந்தளபா ஆரை அரவினுன் பச்சை போர்க்கொடி கற்கண்டு அமுதினும் தீ தீக்கப்படி சோர்கொம்பு அகில அண்ட தோற்பத்திசை மூத்தின் போலமே ஏறு. தனிவடம் போர்ப்பு பேற்ற முலை குந்து இணை சுமந்தேய்க்க பட்டணு சூப்பின் தரணி சங்குற்று தத்து திரை கம்பையினூ டே தவமுயன்ற போர்ப்படி கை கொண்டு அறமிரண்டேட்டேட்டும் வளர்க்கும் தலை விபங்காக்கு சத்தியமுறைக்கும் பெருமாளே முருகா. புனிதனம் பைக்கு கைத்தல ரத்னம் பழைய கங்கை கூற்ற புது மூத்தம் புவியிலன்றை கற்று ஏய்ப்பவர் வைப்பென்று உருகா எப்பொழுதும் வந்தி கைக்கு ஆற்ற என்னை பின் பிழையுடன் பாட்டு பத்தருள் வைக்கும் பொறைய என்றே பீச்சே புவதோ பொன்று உளதோதா முருகா.